இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் மூன்றாண்டு கால பொதுப்பணி வாழ்வில் அவரோடு இணைந்து எல்லா சுக துக்கங்களிலும் பகிர்ந்து கொண்டவர்கள் அவருடைய சீடர்கள். இயேசு அவர்கள் மீது தம்முடைய அன்பை நிறைவாக பொழிந்தார். ஆனால் அந்த அன்பிற்கு ஈடாக யூதாஸ் இஸ்காரியோத்து விலை பேசுகிறான். இயேசுவை உங்களுக்கு காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள்? இயேசு அவன் மீது கொண்டிருந்த அன்பு, இயேசு அவன் மீது கொண்டிருந்த பாசம், பரிவு, அவையெல்லாம் அவன் கண்ணை மறைக்கிறது. இந்த பணம் கண்ணை மறைத்து அவர் வைத்திருந்த பாசம், அன்பு அவை எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமல் செய்துவிடுகிறது. ஆகவேதான் அவன் இயேசுவை காட்டி கொடுக்க துணிகின்றான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆனாலும் இயேசு கிறிஸ்து அவனை வெறுக்கவில்லை. தொடர்ந்து யூதாஸ் இஸ்காரியோத்தை அன்பு செய்வதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வாழுகின்ற அன்றாட வாழ்வில ஒரு சிலர் நம்மை காட்டி கொடுப்பவர்களாக இருக்கலாம். நாம் அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்துபவர்கள், அளவுக்கு அதிகமாக மரியாதை வைத்திருப்பவர்கள், நாம் எதிர்பாராதவாறு அவர்கள் நமக்கு எதிராக செயல்பட்டிருக்கலாம். ஆனாலும் அவர்களை நாம் தொடர்ந்து அன்பு செய்கிறோமா என்கிற கேள்வியை தான் இயேசு கிறிஸ்து நமக்கு எழுப்புகிறார். ஆகவே நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல குருக்களாக, துறவிகளாக வாழ முற்படும் பொழுது இதுபோன்று ஒரு சிலர் நம்மை காட்டி கொடுப்பவர்களாக, நம்மை விமர்சிப்பவர்களாக நாம் சந்திக்க நேரிடும். அவர்களை நாம் எப்படி எதிர்கொள்ளுகிறோம்? அவர்களை நாம் எதிரிகளாக பார்க்கிறோமா, அல்லது அவர்களும் கடவுளின் பிள்ளைகள் என தொடர்ந்து அன்பு செய்கிறோமா? இதுதான் இயேசு நமக்கு கற்பிக்கிற படிப்பினையாக இருக்கிறது. ஆகவே இந்த படிப்பினை ஏற்றுக்கொண்டு நாம் எல்லாரையும் அன்பு செய்வதோடு மட்டுமல்லாமல் நமக்கு அல்லது நம்மை பிடிக்காதவர்களுக்கும், நம்மை காட்டி கொடுக்க துணிந்தவர்களுக்கும், நம் அன்பை விட வேறு உலக பொருட்களுக்கு, அது பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை அழிக்க நினைப்பவர்களுக்கு நாம் அன்பை மட்டும் கொடுப்போம். கண்டிப்பாக இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த ஒரு சிந்தனையோடு வாழ முயற்சி எடுப்போம். இறை ஆசிரியரை தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.